இதுல கொடுப்பார். ஏன்னா இது அவருடைய சப்ஜெக்ட். அப்படிப்பட்ட இந்த திருவாசகத்தை முற்றும் ஓதுதல் என்று சொல்வார்கள். முற்றும் என்றால் முழுவதும், ஓதுதல்னா படிக்கிறது, பாடுறது. அப்படி பாடுவதிலே ஐம்பத்தி ஓரு பதிகங்கள் நமக்கு இருக்கிறது. அதில் குறிப்பாக ஐந்தாவது பதிகம் திருச்சதகம் என்பதிலே உள்ள பத்து பாட்டு இருக்கு. பேர் தான் ஒண்ணு, அதுக்குள்ள பத்து இருக்கு. ஸோ அதை பத்துன்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் அறுபது பாடல்கள் நமக்கு திருவாசகத்திலே இருக்கிறது. அதுலேயும் சில பாடல்கள் இருநூறு முந்நூறு வரிகள் இருக்கிறது, சிலது நூறு இருக்கு, அப்படி மாறி மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட திருவாசகத்தை நாம் முற்றும் ஓதுதல் செய்வது பல இடங்களிலே நாம் பண்ணிட்டு வருகின்றோம். ஐயா அம்மாவெல்லாம் நிறைய பண்ணிருக்கீங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அவசர உலகமாக இருக்கிறது. அது முற்றோதல் இப்போ நம்ம ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் அஞ்சரை மணி ஆயிடும் முடிக்கிறதுக்கு. அவ்வளோ நேரம் நம்ம காலை மடக்கி உட்கார முடியாது. அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு போகணும், பேரன் வந்துருவான் பள்ளிக்கூடத்துல இருந்து, பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறதுனால இதுக்கு ஒரு வழிமுறையாக திருவாசகத்தை சிற்றோதல் அப்படிங்கிறத கைலை அறக்கட்டளையிலே அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். ஆஹ் மொத்த திருவா இப்போ முற்றோதல்னு சொல்லிட்டோம்னா தலை போனாலும் ஒரு பாட்டை கூட விடாம பாடி ஆகணும். சிற்றோதல்னு சொன்னோம்னா நம்ம வசதிக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா எப்படி எப்படியோ கொஞ்சம் தான் ஓதுறோம் அப்படிங்கிறதுனால அதையும் நம்ம ஏனோதானோ என்று இல்லாமல் அதுக்கு ஒரு வரையறையெல்லாம் வைத்திருக்கிறோம். பஞ்ச புராணம் அப்படின்னா எப்படி அந்த அஞ்சு புராணம் அதுல பாடல்கள்னு சொல்லியிருக்கிறாங்களோ அது போல இந்த சிற்றோதலுக்கும் கைலை அறக்கட்டளையில ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் வச்சிருக்கிறோம். அப்போ இந்த நூலிலே ஐம்பத்தோரு பதிகங்களிலே முதல் பதிகத்தையும் பாடுறோம், கடைசி பதிகத்தையும் பாடுறோம். இது ரெண்டுமே சிற்றோதல் பாடல்கள்ல அது இருக்கு. இது ஒரு கணக்கு நம்ம வச்சிருக்கிறோம். முதல்ல பாடி ஆதியும் அந்தமுங்கிற மாதிரி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இடுப்பு வயிறுலாம் உண்டா இல்லையா? உண்டுன்னு அர்த்தம். அது போல நமக்கு சிவபுராணத்துல இருந்து அச்சோபதிகம் வரைக்கும் அப்படின்னு நம்ம பாடும் பொழுது மற்றதையெல்லாம் பாடின ஒரு பலன் நமக்கு உண்டு. அதனால இந்த இரண்டு பாடல்களையும் அதுல நம்ம இணைத்திருக்கிறோம். இந்த சிற்றோதல்ங்கிறத எதெல்லாம் சிற்றோதல் அப்படின்னு சொல்லும் பொழுது எதையும் விளக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாமே முக்கியமான பாட்டு தான், அதனால விளக்க முடியாது. ஆனால் குறைச்சு ஆகணுங்கிற ஒரு நிலையில இது போல ஒரு புது கண்டுபிடிப்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். முதல் பதிகம், கடைசி பதிகம், இதை அதுல சேர்த்திருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த திருவாசகம் ஐம்பத்தோரு பதிகங்களும் எந்த எந்த தலங்களிலே அருளப்பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குறிக்கிறோம். அது இந்த பாடல் திருப்பெருந்துறை, இது தில்லையில் அருளியது அப்படின்னு ஒரு ஒரு ஊரெல்லாம் எது எது இருக்குன்னு பார்த்தா மொத்தம் ஏழு தலங்கள் திருவாசகம் அருளப்பட்ட தலங்கள். இப்ப தேவாரம் அருளப்பட்ட தலங்கள் இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்கள். கிடைச்ச தேவாரம், கிடைக்காத தேவாரம் எத்தனையோ. ஒரு தலத்துல இப்போ அந்த தலத்தோட இப்ப இறைவன் பெயரை சொல்லி அந்த தலத்தை பற்றி நம்ம நால்வர் மூவர் பாடின தேவ நால்வர் இல்ல மூவர் பாடின தேவாரங்கள் இருநூற்றி எழுபத்தி ஆறு. அது அத்தனையும் பார்த்தா சொர்க்கத்துல இப்பவே ரிசர்வேஷன் உண்டுன்னு சொல்லுவாங்க இடம். உம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், அதனால எனக்கு இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்படிப்பட்ட அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்கள்னு சொல்றது போல திருவாசகத்திலே ஏழு தலங்களுக்கான பாடல்கள் இருக்கிறது.
இப்ப நம்ம இந்த சிற்றோதெல்லாம் அந்த ஏழு தலங்கள் பாடலையும் நம்ம வச்சிருக்கிறோம், அதுல எதையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ தலங்களையும் நம்ம மிஸ் பண்ணல, முதல் பாட்டையும் விடல, கடைசி பாட்டிலையும் விடல, தலங்களையும் விடல. தலங்கள் எது எது? திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில்ல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் உத்தரகோசமங்கை என்கின்ற நீத்தல் விண்ணப்பம் ஆறாவது பாடல் உத்தரகோசமங்கை, அங்கே அந்த ஒரு பாட்டு தான் பாடியிருக்காங்க. அதுபோல திருக்கழுக்குன்றம் இருக்கிறது, திருவண்ணாமலை இருக்கின்றது, திருவாரூர் இருக்கின்றது, திருத்தோணிபுரம் இருக்கிறது, தில்லை இருக்கிறது. இந்த ஏழு தலங்களில் இருந்தும் ஒரு ஒரு பாடலாவது குறைந்தபட்சம் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வகுத்து அதுல வச்சிருக்கோம். அடுத்ததாக இது சிற்றோதல் அப்படிங்கிறதுனால அஞ்சு நிமிஷத்துல பாடிட்டு போற சிவபுராணத்தை மட்டும் பாடிட்டு போறது கிடையாது. இது ஒரு ஓதுதல் குழுவா பண்றதுனால ஐம்பத்தோரு பாடல்கள் பாட முடியலைன்னா அதுல ஒரு பாதியாவது பாடணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ரூல் கொண்டு வந்திருக்கோம். ஐம்பத்தொன்னுல பாதி இருபத்தி அஞ்சரை, அதனால இருபத்தி அஞ்சரை இருபத்தி ஆறாகும். இருபத்தி ஆறுன்னு சொல்றதை விட இருபத்தி ஏழு சைவத்திற்கு முக்கியமான நம்பர். ரெண்டு ஏழும் ஒன்பது, நூத்தி எட்டை கூட்டினாலும் ஆயிரத்தி எட்டை கூட்டினாலும் ஒன்பது வரும். இந்த இருபத்தி ஏழு என்பது நமக்கு ரெண்டு வகையிலே உயர்வு. பன்னிரண்டு திருமுறைகளையும் நமக்கு அருளிய அருளாளர்கள் மொத்தம் இருபத்தி ஏழு பேர். இந்த இருபத்தி ஏழு அருளாளர்களை ஞாபகம் வைக்கிற மாதிரி இந்த இருபத்தி ஏழு பாடல்களை நம்ம இதுல கோத்திருக்கிறோம்.